வணக்கம். இது வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ரேகா சுஜேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தேசங்கள் தமிழ் தரப்பினரிடமே இருக்க வேண்டும் என்பதில் மக்கள் உறுதியாக இருக்கின்றனர். sumanthiran தெரிவிப்பு. தடுமாறும் தலைநகரம், பெரும்பான்மையின்றி தவிக்கும் கட்சிகள், ஆட்சிக்கு பலத்த போட்டி. வடக்கில் தமிழ் கட்சிகள் ஆதிக்கம், பெரும்பான்மையை இழந்த அனுரவின் கட்சி. தேர்தல் சட்டத்தை மீறினால் தண்டனையை எதிர்கொள்ள தயார், பிரதமர் அறிவிப்பு. புதிய பாப்பரசரை தெரிவு செய்ய கர்தினார்கள் ஒன்று கூடல்.
தொடர்வது விரிவான செய்திகள். பிரிந்து நின்று எதிர்கொள்வதே உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் தமிழ் மக்களின் பிரதிநிதித்துவத்தின் அதிகரிப்புக்கும் இருப்புக்கும் வலிமை தரும் என்று அன்று நான் கூறியது இன்று நிரூபணமாகி உள்ளது என சுட்டிக்காட்டிய தமிழரசுக் கட்சியின் செயலாளர் sumanthiran, நடைபெற்று முடிந்த தேர்தல் அனுர அலை என்று கூறப்பட்ட பொய் பரப்பிற்கு முடிவு கட்டி தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளது என்றும் குறிப்பிட்டார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார்.
தமிழ் தேசியத்தை வடக்கில் கிழக்கில் வலிதாக்கி எமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி. மாற்றம் என்ற அலைக்குள் மக்கள் ஆளுண்டு விடுவார் என பெரும் பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்த சூழலில் நாம் இம்முறை ஐம்பத்தி எட்டு சபைகளில் போட்டியிட்டு நாற்பது சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் வகையில் பெருவெற்றி பெற்றுள்ளோம். இந்த வெற்றியானது தமிழ் தேசியத்தின் பால் மக்கள் கொண்டுள்ள நேசத்தை காட்டுகின்றது. இந்த நேரம் பல சபைகளில் ஆட்சி அமைக்கும் தரப்பாக நாம் இருந்தாலும் அதற்கான பெரும்பான்மை பலத்தை சக தமிழ் கட்சிகள் வழங்க வேண்டிய அல்லது ஆதரவு கோர வேண்டிய தேவையும் இருக்கின்றது. காலசூழலின் நிலையை உணர்ந்து சக தமிழ் கட்சிகள் ஆதரவு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கின்றது. எனவே தமிழ் மக்களின் நேசங்கள் தமிழ் தரப்பினரே இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் உறுதியாகவே இருக்கின்றனர் என்றும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா பத்து மாவட்ட வட்டாரங்களை கொண்ட வவுனியா மாநகர சபையின் முடிவுகளின் அடிப்படையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்களை கைப்பற்றியது. தாண்டிக்குளம் வட்டாரத்தில் அந்த கூட்டணியின் எஸ் காண்டீபன் எண்ணூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளையும், ரம்பைக்குளம் வட்டாரத்தில் ரவீந்திரன் நூற்றி நாற்பத்தி மூன்று வாக்குகளையும், சின்னப்புத்துளம் வட்டாரத்தில் ஸ்ரீ அருணன் முன்னூற்றி ஐந்து வாக்குகளையும் பெற்று வெற்றி பெற்றனர்.
காதிர் மஸ்தான் தலைமையிலான இலங்கை தொழிலாளர் கட்சி இரண்டு இரட்டை வட்டாரங்களில் வெற்றி பெற்றுள்ளது. அந்த வகையில் பட்டாணிச்சி புள்ளியங்குளம் இரட்டை தொகுதி வட்டாரத்தில் தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குகளை பெற்று இரண்டு ஆசனங்களையும், மூன்று முறைப்பு இரட்டை தொகுதி வட்டாரத்தில் அதிக வாக்குகளை பெற்று இரு ஆசனங்களையும் பெற்றுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி வவுனியா மாநகர சபையில் நான்கு ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. அந்த வகையில் கடைவீதி வட்டாரத்தில் லக்ஸானா நாகராயன் நூற்றி எண்பத்தி ஐந்து, வாக்குகளையும், வைரவ புளியங்குளம் வட்டாரத்தில் விஜயகுமார் இருநூற்றி எண்பது வாக்குகளையும், குடியிருப்பு வட்டாரத்தில் கிருஷ்ணதாஸ் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகளையும், கோவில்குளம் வட்டாரத்தில் சிவசங்கர் முன்னூற்றி பத்து வாக்குகளையும் பெற்று வெற்றி பெற்றுள்ளனர். பண்டாரிக்குளம் வட்டா வட்டாரத்தில் சுயேட்சை குழுவில் போட்டியிட்ட பிரேமதாஸ் இருநூற்றி பதினான்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதேவேளை மாநகர சபையில் கடந்த முறை ஆறு வட்டாரங்களில் வெற்றி பெற்ற தமிழரசு கட்சி இம்முறை ஒரு வட்டாரத்தில் நேரடியாக வெற்றி பெறாமல் படுதோல்வி அடைந்துள்ளது. கட்சிகளுக்கான போனஸ் ஆசனங்கள் பிரிக்கும் சீர்பாடுகள் தேர்தல் திணைக்களத்தால் மேற்கொண்டு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்தின் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி மூன்று தசம் இரண்டு ஆறு வாக்குகளை பெற்று இலங்கை முழுவதும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இடங்களை பெற்றுள்ளது. அதிகாரப்பூர்வமான முடிவுகளின்படி இருபத்தி மூன்று மாநகர சபைகள், இருபத்தி ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்றி பதினேழு பிரதேச சபைகள் உட்பட இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கின்றது.
ஐக்கிய மக்கள் சக்தி இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி நானூற்றி எண்பது வாக்குகளுடன் இருபத்தி ஒன்று தசம் ஆறு ஒன்பது சதவீதங்களை பெற்றுள்ளது. பெற்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு இடங்களை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளது. அந்த கட்சி பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கின்றது. இதில் இரண்டு நகர சபைகள் பதி மற்றும் பதினோரு பிரதேச சபைகள் அடக்கம். srilanka பொதுஜன பெரமுன ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி பதினேழு வாக்குகளை பெற்று ஒன்பது தசம் ஒன்று ஏழு சதவீதத்தை பெற்று எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இடங்களை பெற்றுள்ளது. ஆனால் எந்த உள்ளூராட்சி மன்றத்தையும் வழி நடத்த தவறிவிட்டது. ஐக்கிய தேசிய கட்சி நாலு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி ஆறு வாக்குகளை பெற்று நான்கு ச நான்கு தசம் ஆறு ஒன்பது வீத சதவீதத்தை பெற்று முன் முன்னூற்றி எண்பத்தி ஒரு இடங்களை பெற்றுள்ளது. ஆனால் எந்த உள்ளூராட்சி மன்றத்தையும் வழிநடத்த தவறிவிட்டது. இலங்கை தமிழரசு கட்சி மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளை பெற்று இரண்டு தசம் ஒன்பது ஆறு சதவீதம் பெற்று முன்னூற்றி எழுபத்தி ஏழு இடங்களை பெற்றுள்ளது. அந்த கட்சி முப்பத்தி ஏழு சபைகளில் முன்னிலை வகிக்கின்றது. இதில் மூன்று மாநகர சபைகள், ஒன்று நகர சபை மற்றும் முப்பத்தி மூன்று பிரதேச சபைகள் அடங்கும். srilanka முஸ்லிம் காங்கிரஸ் நூற்றி பதினாறு இடங்களை பெற்றுள்ளது. இரண்டு நகர சபைகள் மற்றும் மூன்று பிரதேச சபைகள் உட்பட ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கின்றது. அதே நேரம் பொதுஜன ஐக்கிய முன்னணி முன்னூறு இடங்களையும் சர்வஜன அதிகாரம் இருநூற்றி இருபத்தி ஆறு இடங்களையும் பெற்றுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதில் பலத்த போட்டி நிலவி வருகின்றது. கொழும்பு மாநகர சபை பெரும்பான்மை எதிர்க்கட்சிகள் கைப்பற்றியுள்ளன.
நூற்றி பதினேழு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பெரும்பான்மைக்கு தேவையான அறுபத்தி ஒன்பது உறுப்பினர்களை பெற்றுள்ளன. எவ்வாறாயினும் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களை வென்றுள்ளதோடு ஆட்சி அமைப்பதற்காக ஏனைய கட்சிகளின் உதவியை நாட வேண்டியுள்ளது. அதேபோன்று நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்திக்கும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற ஏனைய கட்சிகளின் ஒத்துழைப்பு அவசியமாக உள்ளது. எனவே தற்பொழுது பெரிதும் பேசு பொருளாகியுள்ள கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப் போகும் கூட்டணி எதுவென்பதை அறிய அனைவரும் ஆர்வத்துடன் உள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. எனினும் அவற்றில் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களை தவிர ஏனைய அனைத்திலும் பெரும்பான்மையை அக்கட்சி இழந்துள்ளது.
சமீபத்திய தேர்தல்களுடன் ஒப்பிடும் போது நாமல் ராஜபக்ச தலைமையிலான இலங்கை பொதுஜன பெரமுனவும் திலித் ஜெயவீரவின் சர்வஜன பலயவும் முன்னேற்றம் கண்டுள்ளன. மேலும் வடக்கில் தமிழ் கட்சிகள் முன்னிலை தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளனர். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பெற்றுள்ளது. மேலும் இதுவரை அறிவிக்கப்பட்ட பெரும்பாலான முடிவுகளில் ஐக்கிய தேசிய கட்சி சுமார் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை என அடைமொழியிடப்படும் கொழும்பு மாநகர சபையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேயர் பதவிக்கு பல முக்கிய அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை முன்னணி கட்சிகள் தேர்ந்தெடுத்த நிலையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக அந்த கட்சியின் ஆதரவாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாநகர சபைக்கு பலத்த போட்டி உருவாகியுள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
உள்ளூராட்சி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபய ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் வாக்களிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் வருகைக்காக ஊடகவியலாளர்கள் காத்திருந்த போது மைத்திரிபால, கோட்டபாய மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் வாக்களிக்க வரவில்லை என்று அந்தந்த சாவடிகளில் தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த சில செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. நாடளாவிய ரீதியில் பதிமூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மொரட்டுவையில் தான் அண்மையில் வெளியிட்ட அறிக்கை தேர்தல் சட்டத்தை மீறியதாக கருதப்பட்டால் தேர்தல் ஆணையம் எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையையும் தான் மதிப்பேன் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து உள்ளூர் தேர்தலில் வாக்களித்த பின்னர் ஊடகவியலாளர்களிடம் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தேர்தல் சட்டத்தை மீறும் நோக்கத்துடன் அந்த அறிக்கையை வெளியிடவில்லை என்றும் இவர் இதன் போது குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தற்போது சிறிய தவறுகள் கூட கேள்விக்குள்ளாக்கப்படுவது குறித்து பிரதமர் அமரசூரிய மேலும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இது அரசியல் கலாச்சாரத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் அறிகுறியாகும் என்று அவர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலின் அமைதியான காலம் தொடங்கியிருந்தாலும் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆதரவாளர்கள் நுட்பமான வழிகளை பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் என்று மொரட்டுவவில் அவர் ஆற்றிய உரையின் மீதான விமர்சனங்களுக்கு பதில் அளிக்கும் விதமாக பிரதமர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார்.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன.
அதன்படி வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வெங்கலங்கல செட்டிக்குளம் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றியுள்ளன. இதேவேளை நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியிருந்தன. இதற்கமைய மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலி பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியுள்ளனர். அத்தோடு முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கான பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை, பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது.
அவமானங்கள், அச்சுறுத்தல்கள், சேறு பூசும் வார்த்தைகள், சதித்திட்டங்கள் மற்றும் சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து ஆதரித்த மக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இன்று விசேட அறிக்கையை முன்வைத்து கருத்து தெரிவிக்கையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
மேலும் அண்மையில் நடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இரு பெரும் மக்கள் ஆணைகளை பெற்ற இந்த அரசாங்கம் ஆறு மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளது. எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்ற செய்தியை நாட்டு மக்கள் இந்த தேர்தலினூடாக முன்வைத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலை கையாண்டது போலவே இந்த உள்ளூராட்சி தேர்தலையும் ஜேவிபி கையாண்டது. தேர்தலுக்காக மதத்தை கூட இவர்கள் பயன்படுத்தினார்கள். பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொய்களை முறியடித்து உண்மையான பலம் வாய்ந்த மக்கள் சேவைக்காக எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற பொதுமக்களின் கருத்தின் அடிப்படையில் இந்த சவாலான பொறுப்பிற்கு தலைமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது என்றும் எதிர்க்கட்சி தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி.
கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் தேதி பாப்பரசர் பிரான்சிஸ் தனது எண்பத்தி எட்டாவது வயதில் நித்திய இளைப்பாறுதல் அடைந்தார். பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் மாநாட்டில் கர்தினால்கள் ஒன்று கூடியுள்ளார்கள். வத்திக்கானில் உள்ள பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சேப்பல் தேவாலயத்தில் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான ரகசிய ஆலோசனை மாநாடும் வாக்கெடுப்பும் இன்று புதன்கிழமை நடைபெற்றது.
எந்தவொரு வேட்பாளரும் கிடைக்கக்கூடிய மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளை பெறும் வரை வாக்கெடுப்பு தொடர்ச்சியாக நடைபெறும். மூன்று நாட்களுக்கு பின்னர் ஒருவர் தெரிவு செய்யப்படவில்லை என்றால் வாக்காளர்களுக்கான கர்தினால்கள் சிந்திக்க நேரம் ஒதுக்குவதற்காக வாக்குப்பதிவு இருபத்தி நான்கு மணி நேரம் நிறுத்தி வைக்கப்படும். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு முதல் எந்த ஒரு மாநாடும் நான்கு நாட்களுக்கு மேல் நீடித்ததில்லை. பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் செயல்முறை நடக்கும்போது சிஸ்டைன் தேவாலயத்தில் வெளியாட்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். உள்ளே என்ன நடக்கிறது என்பதை யாருக்கும் தெரியாது. கர்தினால்களின் வாக்கு சீட்டை எரிக்கும் போது வெளியாகும் இரு புகைகளை வைத்தே போப் தெரிவு செய்யப்படும் செயல்முறை குறித்து மக்களால் தெரிந்து கொள்ள முடியும். அதாவது கருப்பு நிறத்தில் புகை வந்தால் பாப்பரசர் தெரிவு செய்யப்படும் செயல்முறை இன்னும் முடியவில்லை என அர்த்தம். வெள்ளை புகை என்பது பாப்பர புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்பட்டதை குறிக்கின்றது.
இத்துடன் வடலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளுக்காக Vadali Media YouTube தளம் மற்றும் இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.